திருநங்கைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாமா? அவங்ககிட்ட வாங்கலைன்னா வேற யாருக்கிட்டங்க வாங்குறது? திருநங்கை அவங்க அவங்ககிட்ட ஒரு சக்தி இருக்குங்க. எது மாதிரி சக்தி இருக்கும் அப்படின்னா, எப்பேற்பட்ட ஒரு சில தீய சக்திகள் நம்ம கிட்ட இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி அவங்களுடைய உள்ளங்கையில இருக்கும். அந்த உள்ளங்கைய கேட்கும்போது, அந்த உள்ளங்கை கேட்கும்போது யாரும் இல்லைன்னு மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களால முடிஞ்ச ஒரு ஏதோ ஏதோ பத்து இருபது நூறு உங்களால முடிஞ்ச அளவு அவங்க கைக்கு கொடுத்து அந்த உள்ளங்கையை மகிழ்ச்சி அடைச்சிங்க. ஏன் அப்படின்னா, அந்த உள்ளங்கை பல நோய்களுக்கும் மருந்துகளை கொடுக்கிற ஒரு அச்சய பாத்திரமா அந்த உள்ளங்கை இருக்கும். நான் ஏன் இந்த இடத்துல திருங்கை திருநங்கை அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாமான்னு ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அன்பர் ஒருவர் கேட்டதுனால நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, திருநங்கை அவங்கள பத்தி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும். எப்படி அப்படின்னா, கணிக்க முடிகிற சக்தி ஆண் பெண்ணுங்க. ஆனா என்கிட்ட இருக்கு, என்கிட்ட ஒரு சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் என்கிட்ட இருக்கு அப்படின்னா என்னை கணிச்சிடலாம். ஆனா அவங்கள கணிக்க முடியாது. அவங்ககிட்ட அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு சக்தி இருக்கும். அதனாலதான் அவங்களால ஒரு சில தீய சக்திகளுக்கும் தீ வினைகளுக்கும் மருந்தாக அவங்களுடைய உள்ளங்கை இருக்குன்னு சொல்ல ஆசைப்படுறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, குடுப்பா அப்படின்னு பாசத்தோட கேட்பாங்க. கேட்டுட்டு நாம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சந்தோஷப்பட்டு தன்னுடைய தலையில கை வைப்பாங்க. குழந்தை இருக்கு, குழந்தை வச்சிருக்காங்க அப்படின்னா நாம அவங்க கேட்டதை நாம கொடுக்காம விட்டாலும் அதை விலகி போக மாட்டாங்க. அந்த குழந்தையோட க தலையில கையை வச்சுட்டு தான் போவாங்க. அதுதான் அவங்களுடைய அந்த தெய்வ குணம். அதனால திருநங்கை அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமான்னு கேட்கவே கூடாது, தாராளமாக வாங்கலாம். அவங்கள பார்த்து யாரும் அச்சப்பட்டு ஓரமா ஒதுங்கி நிற்க கூடாதுங்க. அது ஒரு சக்தி. இந்த சக்திகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நமக்கு கிடைச்ச வரமா நினைக்கணும். அதாவதுங்க, இன்னைக்கு ஏன் திருநங்கை அவங்கள பத்தி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஆண் பெண் அந்த சக்தி இரண்டு சக்திகளையும் ஒருமித்து கொடுத்து இந்த உலகத்தை காத்து நிற்கும் அந்த சிவபெருமானின் அந்த அவதாரம் இருக்குல்ல, ஆண் பாதி பெண் பாதி, அது போன்ற அவதாரம் கொண்டவங்க. அவங்க கிட்ட வாங்காம வேற யார்கிட்ட வாங்குறது? அதனால திருநங்கை அவர்கள் அது மட்டும் இல்ல, அவங்ககிட்ட இன்னொரு உயரிய குணம் இருக்கும். பாசமானவங்க, ரொம்ப ரொம்ப பாசமானவங்க, எல்லாருக்கிட்டையும் பாசமானவங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, யாருனே தெரியாம இருந்தாலும் பாசத்தை அள்ளி இறைக்கிற ஒரு ஒரு பெரும் சக்தி கொண்டவங்க திருநங்கை. அதனால அவங்களுடைய மனசை யாரும் கஷ்டப்படுத்திடக்கூடாது.
அவங்கள எப்படி சொல்றது அப்படின்னா, அவன் நம்ம பார்க்கிற பார்வையே வந்து இவங்க புனிதமானவங்க, இவங்ககிட்ட ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர தவறான பார்வை அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் நான் நான் பெருசா நான் சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்ல, அவங்கள பத்தினதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நம்ம குழந்தைக்கு ஒரு சில பயந்த குணம் இருக்கு, ஏன் நமக்கே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, ஒரு சில தீ வினைகள் நம்மளை சாடி நிக்குது அப்படின்னு யாராவது நாம நினைச்சோம் அப்படின்னா திருநங்கை அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க அப்படின்னா அது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும், எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும், எல்லாத்தையும். சத்தியமான உண்மையா அவங்களுக்கு இப்ப ஒரு சில பேருக்கு இயல்பிலேயே பிறப்பிலேயே ஒரு சில வரங்கள் கிடைக்க போறங்க. அப்படி வரங்கள் கிடைக்கப்பெற்று இந்த உலகத்தில் அவதரிக்கிறவங்க தான் திருநங்கை. மேன்மையானவர்கள், மேன்மையானவர்கள். அவங்ககிட்ட திறமைன்னு மட்டும் எல்லாமே அதிகமா இருக்கும். நம்ம கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற அந்த திறமை வேற மற்ற இடத்தை விட அந்த அவங்க கிட்ட அதிகமான திறமை இருக்காது. எதுவாக இருந்தாலும் சரி, கல்வியாக, பொருளாதாரமாக, தொழிலாக, ஆளுமை திறனாக, பேசும் திறனாக, பேச்சாற்றல், சொல்லாற்றல், எழுத்தாற்றல், எதுவாக இருந்தாலும் அந்த திறன், அந்த திறமை அவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதனால தாராளமா வாங்கலாம். அவங்க மறுபடியும் சொல்றேன், அவங்களுடைய உள்ளங்கை, அவங்க கேட்கிற கைய மகிழ்ச்சியா அவங்களால முடிஞ்ச ஏதாவது காணிக்க மாதிரி தாங்க அவங்களுக்கு கொடுக்கணும். ஏதோ அவங்க கேட்குறாங்க, தானம் கேட்குறாங்க. ஒரு சில பேர் கேட்பாங்க, நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, ஒரு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்காக சொல்றேன், அவங்க கேட்கிற அந்த கையை மகிழ்ச்சி அடைய செய்யணும். அதனால அது மட்டுமல்ல, அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிறணும், பாசத்தை கத்துக்கிறணும். ஒற்றுமையா இருப்பாங்கங்க, அவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சமூகத்துல ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை, பாச பந்தம், அவங்க அதுக்கு சான்றா இருப்பாங்க. அதனால அவர்கள் வலிமையானவர்கள், அவர்கள் திடமானவர்கள், அவர்கள் தெய்வ சக்தி பொருந்தியவர்கள். அதனால அவங்க கிட்ட நாம ஆசீர்வாதம் வாங்குறத நாம எப்படி சொல்றது, நமக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம் தான் நாம நினைக்கணும். சரிங்க, இன்னொரு ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். எப்படி சொல்றேன் அப்படின்னா, திருநங்கைகள் இருக்காங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு கனவு வரும். திருநங்கைகள் அவங்க கனவுல தெரிவாங்க. அந்த தெய்வமே வந்த மானைக்கு, அந்த காளியோட அம்சமே வந்த மானைக்கு, அந்த சிவனோட அம்சமே வந்த மானைக்கு. அது எல்லாத்துக்கும் தெரியுதா தெரிஞ்சிடாது, ஒரு சில பேருக்கு தான் தெரியும். ஏன்? அவங்களுடைய அருளாசி, அருட்பார்வை, அனுகிரகம் கிடைக்கிறவங்களுக்கு தான் அந்த கனவு கூட தெரியும். அதனால இன்னைக்கு நான் அவங்கள ரொம்ப பெருமையா பேசுறேங்க, நீங்க யாரும் நினைக்க கூடாது. உண்மையை பேசுறேன், சத்தியத்தை பேசுறேன். எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க அவங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்களுக்கு முதுகெலும்பாக இருக்கணுங்க. அந்த சக்தியை மேம்படுத்துற ஒரு சில ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன ஒரு துரும்பா இருக்கணும். யாரு? நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவர்களை, அவர்களின் திறமையும் சரி, அவர்களின் சக்தியை உயர்த்துறதுக்கு நம்மளால முடிஞ்ச பங்கு என்னையோ அதை இந்த சமூகத்துல செய்யணும் அப்படின்னு அன்பர்கள் எல்லாத்திட்டையும் பணிவோட கேட்டு இந்த பதிவை திருநங்கை நான் பெரிதும் நேசிக்கும் வணங்கும் திருநங்கை அவர்களுக்கு சமர்ப்பணமாக பதிவிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.